ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين، فيه آيات بينات مقام إبراهيم، ومن دخله كان آمنا، ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا، ومن كفر فإن الله غني عن العالمين. قال النبي صلى الله عليه وسلم: من حج فلم يرفث ولم يفسق رجع كيوم ولدته أمه. رواه البخاري. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. எல்லா புகழும் ஏக வல்லவனாம் அல்லாஹுக்கே உரித்தாகுக. சலவாத்தும் சலாமும் சங்கைமிக்க எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் கிளையார்கள், தோழர்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், வலிமார்கள், உலக முஸ்லிம்கள் அனைவரின் மீதும், குறிப்பாக இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளும் பேருபகாரமும் என்றென்றும் நிரந்தரமாக நிலவட்டுமாகுக.
சங்கைக்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியார்களே, கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்ஹம்துலில்லாஹ், புனிதமான ஹஜ்ஜினுடைய காலங்கள் நம்மை வந்து அடைந்திருக்கிறது. ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடியவர்கள் செல்ல ஆரம்பித்து விட்டார்கள். செல்ல முடியாதவர்களுடைய உள்ளத்திலே பெரும் ஆதங்கம், நம்மால் செல்ல முடியவில்லையே என்ற ஒரு ஏக்கம், சஞ்சலம். இனிமேலாவது என்றைக்காவது ஒரு நாள் அந்த ஹஜ்ஜுக்கு செல்ல வேண்டும் என்ற பேராசை. உண்மையிலேயே இந்த ஹஜ் என்பது அல்லாஹுடைய மகத்தான ஒரு பெரும் அருட்கொடை என்றுதான் சொல்ல வேண்டும். காரணம், ஹஜ் என்ற இந்த கடமை இஸ்லாமிய ஐம்பெரும் கடமைகளில் ஒரு வித்தியாசமான கடமை. மற்ற கடமைகளில் நம்முடைய உள்ளம் அல்லது உடல் அல்லது பொருள் இது மட்டும்தான் சம்பந்தப்பட்டிருக்கும். ஆனால் ஹஜ்ஜில் உடலும் பொருளும் இணைந்த ஒரு கடமை இந்த ஹஜ்ஜி கடமை. ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடியவர் இன்றைக்கு ஏதோ ஒரு அது ஒரு பட்டம் பெற்றதை போன்ற ஒரு உணர்விலே செயல்படுவதை நாம் பார்க்க முடிகிறது. ஹாஜி என்றும் அல் ஹாஜி என்றும் அது ஒரு பட்டம் என்பதை போன்று அது நினைக்கப்படுவதை நாம் உணர்கிறோம். ஹாஜி என்றாலும் அல் ஹாஜி என்றாலும் ஒன்றுதான். ஒரு ஹஜ்ஜிக்கு போயிருந்தா ஹாஜி என்றும், பல ஹஜ்ஜிக்கு போயிருந்தா அல் ஹாஜி என்றும் நம்ம நாம வைத்துக்கொண்ட ஒரு விதி. அப்படிலாம் ஒரு வித்தியாசம் கிடையாது. அதில் ஹாஜி என்று போடுவதிலும் அல்ஹாஜி என்று போடுவதிலும் ஒரு ஒரு பெருமை, ஒரு கண்ணியம். கண்ணியமானவர்களே, சமூகத்திலே பல சேவைகளை செய்யக்கூடியவர்கள் அவர்களுக்கு முன்பாக அல்ஹாஜ் என்று போட முடியவில்லையே என்ற ஆதங்கத்தில் ஹஜ்ஜிக்கு செல்லக்கூடிய சில மனிதர்களும் இருக்கிறார்கள். எல்லாரையும் நம்ம சொல்லலை, சில மனிதர்கள் என்னென்னமோ பேர்ல போஸ்டர்ல எல்லாம் போடுறாங்க, ஆனா நம்முடைய பேருக்கு முன்னால் அல்ஹாஜி வரலையே, சரி ஒரு ஹஜ்ஜி தடவை போயிட்டு போயிட்டு வந்துருவோம் அப்படிங்கிற மாதிரி. இதெல்லாம் ஹஜ்ஜிக்கு செல்லக்கூடியவர்களுடைய உணர்வுகளை பொறுத்து நாம் பேசக்கூடிய பேச்சு. இன்னொரு பக்கம் பார்த்தால் ஹஜ்ஜிக்கு செல்ல முடிந்தும் செல்லாதவர்கள் அல்லது செல்ல முடியாதவர்கள், ஹஜ்ஜிக்கு செல்லக்கூடியவர்களை பற்றி பேசக்கூடிய பேச்சு.
ஹஜ்ஜிலாம் அந்த காலத்துல நல்லா இருந்துச்சுங்க, இப்போலாம் வந்து அது ஏதோ ஒரு டூர் மாதிரி போயிருச்சு, அதெல்லாம் ஒன்றும் யாரும் மனசு வச்சுலாம் போறதில்லை அப்படிங்கிற மாதிரி மட்டம் மட்டப்படுத்தி தரம் தாழ்த்தி பேசுவதையும் பார்க்க முடிகிறது. ஆனால் கண்ணியமானவர்களே, இந்த ஹஜ் என்ற இந்த பயணத்தில் ஐந்து நாட்கள் செய்யக்கூடிய அல்லது ஆறு நாட்கள் செய்யக்கூடிய அந்த தியாகம், சுபஹான் அல்லாஹ், பெயருக்காக செல்கிறார்கள் என்பதை காட்டிலும் உண்மையிலேயே அவர்களுக்கு அவர்களுடைய வசதி வாய்ப்புக்கு இந்த ஊரிலே எப்படியோ சொகுசா இருந்திருக்கலாம். ஆனால் அந்த காசு பணத்தை செலவழித்து பெரும் தியாகம் செய்து ஹஜ்ஜுக்கு என்று செல்லக்கூடிய அவர்கள் கடைசியாக அங்கே மினாவிலும் அரஃபாவிலும் முஸ்தலிஃபாவிலும் எந்த விதமான பஞ்சு மெத்தைகளும் இல்லாமல் பொட்டல் பொட்டல் தரைகளில் படுத்து டெண்டுக்கு கீழேயும் எந்த விதமான டெண்டும் இல்லாத திறந்த வெளிகளில் தங்கியும், குளிர்காலமாக இருந்தால் குளிர்காலம், வேனக்காலமாக இருந்தால் அது வெயில் காலம், வெப்பத்தோடும் தங்களுடைய வாழ்க்கையை அந்த ஐந்து ஆறு நாட்கள் கழிக்கிறார்களே, இதுதான் ஹஜ், இதுதான் தியாகம். சாதாரணமான விஷயம் அல்லது. இங்கிருந்து நாம் கேட்பவர்களுக்கு அது ஒரு சாதாரணமான ஒரு விஷயமாக இருக்கலாம். ஹஜ்ஜுக்கு சென்றவர்களுக்கு தெரியும் அது எவ்வளவு கடினமான ஒரு நிலை என்பது நன்றாக தெரியும். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எல்லா அமல்களிலும் நம்முடைய உள் உணர்வுகளை பார்க்கிறான். சின்ன சதக்காவாக இருந்தாலும் நம்முடைய உள்ளத்திலே இருக்கக்கூடிய பரிசுத்த எண்ணம் எப்படி இருக்கிறது என்பதைத்தான் அல்லாஹ் பார்க்கிறான். எனவேதான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஹஜ்ஜை பற்றி பேசுகிற போது வலில்லாஹி என்று ஆரம்பிக்கிறான். ஹஜ்ஜை பற்றி பேசும்போது ஹஜ்ஜு கடமை அல்லாஹ்வுக்காக நீங்கள் நிறைவேற்றுவது என்று அல்லாஹ் சொல்லாமல், அல்லாஹ்வுக்காக நீங்கள் நிறைவேற்றுவது ஹஜ்ஜை உங்கள் மீது கடமை என்று அல்லாஹ் சொல்கிறான். வலில்லாஹி அலன்னாசி ஹிஜ்ஜுல் பைத்தி மனிஸ்ததா இலைஹி சபீலா. யார் தங்களுடைய வழி பயணத்துக்கான ஆற்றலை பெற்றிருக்கிறாரோ, அந்த ஆற்றல் உடல் ரீதியான ஆற்றலாகவும் இருக்கலாம், பொருளாதார அடிப்படையில் உள்ள ஆற்றலாகவும் இருக்கலாம். இந்த ரெண்டும் இணைந்த ஆற்றல் தான் உண்மையான ஆற்றல். வலில்லாஹி அலன்னாசி, அல்லாஹ்வுக்காக நிறைவேற்றுவது கடமையாகும். யாரின் மீது? அலன்னாஸ், மனிதர்களின் மீது கடமை. வலில்லாஹி அலன்னாஸ் என்ன கடமை? ஹிஜ்ஜுல் பைத்தி, அல்லாஹ்வுடைய புனித இல்லத்தை தரிசனம் செய்து ஹஜ்ஜை நிறைவேற்றுவது கட்டாய கடமையாகும். யாருக்கு கடமை? மனிஸ்ததா இலைஹி சபீலா, அந்த ஹஜ்ஜுக்கு செல்வதற்குரிய ஆற்றல் யாருக்கு இருக்கிறதோ அவர்களுக்கு கடமை.
என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிவிட்டு, இன்னல்லாஹ கனியுன் அனில் ஆலமீன். நீங்க ஹஜ்ஜிக்கு போறதுனால அல்லாஹ்வுக்கு மதிப்பு கூடுது என்றோ, நீங்க ஹஜ்ஜிக்கு போறதுனால அங்கே வைக்கப்பட்டிருக்கக்கூடிய உண்டியல் நிரம்புகிறது என்றோ, நீங்கள் ஹஜ்ஜிக்கு செல்வதின் காரணத்தினால் அல்லாஹ்வுடைய ஏதோ ஒரு தேவை நிறைவேறுகிறது என்றோ நிச்சயமாக நீங்கள் எண்ணிக்கொள்ளாதீர்கள். இன்னல்லாஹ லகனியுன், நிச்சயமாக அல்லாஹ் மிகவும் செல்வந்தனாக இருக்கிறான், தேவையற்றவனாக இருக்கிறான். அனில் ஆலமீன், அகிலத்தார் அனைவரை விட்டும் அல்லாஹ் தேவையற்றவனாக இருக்கிறான். அகிலத்தார் என்று சொல்கிற போது மனிதர்கள் மட்டுமல்ல, உலகத்திலே என்னென்ன படைப்புகள் இருக்கிறதோ, மலக்குகள் உட்பட மலக்குகள் உட்பட யாரெல்லாம் படைக்கப்பட்டிருக்கிறார்களோ அல்லாஹ் அல்லாத அனைத்தும் அல்லாஹ்வுடைய படைப்பினங்கள் தான். அவை அனைத்தினுடைய தேவைகளை விட்டும் அல்லாஹ் தேவையற்றவனாக, தன்னிகரற்றவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். அதே போலதான் ஹஜ்ஜை நிறைவேற்றுகிற போது அந்த ஹஜ் எப்படி இருக்க வேண்டும்? அல் ஹஜ்ஜு அஷ்ஹுரும் மஅலூமாத். ஹஜ் என்பது அறியப்பட்ட சில நாட்களில் செய்யப்படக்கூடிய கடமை. அல் ஹஜ்ஜு அஷ்ஹுரும் மஅலூமாத், அறியப்பட்ட சில மாதங்களில் நிய்யத்து வைத்து செய்யப்படக்கூடிய ஒரு கடமை என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, ஃபமன் ஃபரல ஃபீஹின்னல் ஹஜ்ஜ, அந்த மாதங்களில் யார் தன் மீது ஹஜ்ஜை கடமையாக்கிக் கொள்கிறாரோ, ஹஜ்ஜிக்கான நிய்யத்தை செய்து பயணமாகிறாரோ, அவர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? ஃபலா ரஃபஸ, அவருடைய செயல்பாடுகளும் அவருடைய பார்வைகளும் அவருடைய அணுகுமுறைகளும் ஆபாசத்தை விட்டும் அப்பாற்பட்டதாக இருக்க வேண்டும். ஆபாசத்தை விட்டும் அப்பாற்பட்டதாக இருக்க வேண்டும். ஃபலா ரஃபஸ் என்று சொன்னால், ரஃபஸ் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? கண்ணால் ஆபாசங்களை பார்ப்பதையும் குறிக்கலாம், வாயினால் ஆபாசமாக பேசுவதையும் குறிக்கலாம், தங்களுடைய நடைமுறைகளால் ஆபாசமான செயல்பாடுகளையும் குறிக்கலாம். எனவே இந்த ஆபாசங்கள் அனைத்தை விட்டும் ஹஜ்ஜை தன் மீது கடமையாக்கி கொண்டவர் அப்பாற்பட்டவராக இருக்க வேண்டும். எந்த விதத்திலும் ஆபாசத்திற்கு இடம் கொடுத்து விடக்கூடாது, மனோ இச்சைக்கு இடம் கொடுத்து விடக்கூடாது என்று அல்லாஹ் சொல்கிறான். ஃபலா ரஃபஸ வலா ஃபுசூக, அந்த ஆபாசம் அல்லாத மற்ற பாவங்கள் இருக்கிறது இல்லையா? புறம் பேசுறது, கோல் சொல்றது, பொய் சொல்றது, அல்லது அடுத்த ஆளை நோவினப்படுத்துறது, இதெல்லாம் ஆபாசத்துக்கு அப்பாற்பட்டது, ஆபாசம் அல்ல இது, ஆனால் பாவம். இந்த மாதிரியான ஆபாசம் அல்லாத மற்ற பாவங்களையும் விட்டு விலக வேண்டும். வலா ஃபுசூக வலா ஜிதால ஃபில் ஹஜ். அதுக்கு மூணாவது தடவை சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன? வீண் விவாதங்களிலே ஈடுபடக்கூடாது, வீணான விஷயங்களிலே விவாதம் செய்யக்கூடாது, விதண்டாவாதம் செய்யக்கூடாது, தர்க்கம் செய்யக்கூடாது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான்.
வலா ஃபுசூக், அந்த ஃபுசூக் என்ற அந்த வார்த்தைக்குள்ளேயே எல்லாமே அடங்கும், எல்லாமே அடங்கும். ஆபாசம் அடங்கும், அதே போல தேவையற்ற பேச்சுக்களிலே விவாதங்கள் செய்வதும் அடங்கும், எது எது பாவம் என்று இருக்கிறதோ எல்லாமே அடங்கும். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பிரித்து பிரித்து சொல்வதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், அந்த மாதிரியான புனிதமான இடங்களில் அல்லாஹுவை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு செயல்படக்கூடிய அந்த புனித இடங்களில் ஷைத்தானுடைய மிகவும் ஊசலாட்டங்கள் அதிகமாக இருக்கலாம். பொதுவா இங்கே தங்களுடைய முகத்தை மறைத்து பேணுதலாக இருக்கக்கூடிய பெண்கள் கூட அங்கே வந்து ஹஜ் என்ற அடிப்படையிலே முகத்தை மறைக்கக்கூடாது என்ற அடிப்படையில் முகத்தை திறந்தவர்களாக இருக்கலாம். ஆணும் பெண்ணும் விலகி விலகி செல்லக்கூடிய நம்முடைய பகுதி, ஆனால் அங்கே செல்கிற போது இயல்பாகவே நெருக்கமாக செல்லக்கூடிய ஒரு சூழல்கள் உருவாகலாம். இந்த மாதிரியான நிலைகளிலே ஆபாசம் என்பது ஒரு மனிதனுடைய உணர்வுகளில் கட்டுப்பாட்டை மீறி உருவாகலாம். எனவேதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்கிறான்? ஃபலா ரஃபஸ். ஆரம்பமா சொல்லுகிற போதே என்ன சொல்கிறான்? ஆபாசம் என்பது அறவே கூடாது என்று அல்லாஹ் சொல்கிறான். அதே போலதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், மன் ஹஜ்ஜ, யார் தன் மீது ஹஜ்ஜை கடமையாக்கி கொண்டாரோ, யாருக்கு ஹஜ்ஜு கடமையாகி விடுகிறதோ, யார் ஹஜ்ஜுக்காக செல்கிறாரோ, வலம் யர்ஃபஸ் வலம் யஃப்சுக், அவர் தன்னுடைய அந்த ஹஜ்ஜின் சமயத்தில் ஆபாசமாக எந்த விதமான செயல்பாடுகளிலும் ஈடுபடாத நிலையில், எந்த விதமான பாவமும் செய்யாத நிலையில் புனிதமான ஹஜ்ஜை நிறைவேற்றிவிட்டு ஒருவர் திரும்புவாரேயானால் அவர் ஹரஜ கயௌமின் வலதத்துஹு உம்முஹு, தாயினுடைய கருவிலிருந்து அன்று பிறந்த பாலகனின் பட்டியலில் எந்த பாவமும் இல்லாததை போல ஹஜ்ஜிலிருந்து திரும்பி வரக்கூடிய அந்த ஹாஜி எப்படி திரும்பி வருகிறார்? பரிசுத்தமான மனிதராக திரும்பி வருகிறார். அவருடைய பட்டியலிலே எந்த விதமான பாவமும் இருப்பதில்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள். அதே போலதான் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்வதற்காக செல்கிறார்கள் அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு. அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபியிடத்திலே சென்று தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லுகின்ற அந்த நேரத்தில் அவர்களுடைய உணர்வலைகளில் அலைமோதி வரக்கூடிய எண்ணங்கள் ஏகப்பட்டவை. நாம் செய்த பாவங்கள் என்னென்னமெல்லாம் செய்திருக்கிறோம், எவ்வளவு பாவங்கள், இஸ்லாமிய மார்க்கத்துக்கும் இந்த புனிதமான நபிக்கும் செய்த துரோகங்கள் சாதாரணமானவை அல்ல. இதெல்லாம் நம்மை விட்டு அல்லாஹ் மன்னிச்சிருவானா அப்படிங்கிற எண்ணம், அப்படிங்கிற சந்தேகம் அவருடைய உள் உணர்வுகளில் அலைபாய்கிறது. அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அந்த சம்பவம் சுப்ஹானல்லாஹ் நமக்கெல்லாம் ஒரு பெரிய பாடத்தை தரக்கூடிய ஒரு விஷயம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹுதைபியா உடன்படிக்கைக்கு பிறகு ஃபத்ஹே மக்காவுக்கு இடையில் நடைபெற்ற நிகழ்வுகள் தான் அந்த நிகழ்வுகள்.
அந்த காலகட்டத்தில் அல்லாஹ் வெற்றி என்ற அந்த ஒரு விஷயத்தை அங்கே சொல்கிறான். ஹுதைபியா என்பது வெற்றியான வெற்றிக்கான காரணம் என்று அல்லாஹ் சொல்கிறான். வெற்றிக்கான காரணத்தை பாருங்கள். இஸ்லாமிய சாம்ராஜ்யம் தூக்கி நிறுத்தப்படுவதற்கு பெரும் தூணாக அமைந்தவர்கள் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த ஹாலித் இப்னு வலீத் அவர்களாக இருக்கணும் இருந்தாலும் அம்ர் இப்னுல் ஆஸ், இன்றைய எகிப்து இன்றும் அம்ர் இப்னுல் ஆஸினுடைய பெயர் சொல்லும். அப்படிப்பட்ட அதாவது அரசியல் ராஜதந்திரி என்று சொல்லலாம். அவ்வளவு அற்புதமான திறமைசாலியான ஒரு ஆட்சியாளர் அம்ர் இப்னுல் ஆஸ். அல்லாஹ் கொடுத்த பெருமை, அல்லாஹ் கொடுத்த கண்ணியம். சுப்ஹானல்லாஹ். ஹுதைபியா உடன்படிக்கைக்கு பிறகு அங்கிருந்த மனிதர்களின் உள்ளங்களில் எத்தனையோ மாற்றங்கள். அந்த மாற்றங்களை பெற்ற மனிதர்களில் ஒருவர் யார் தெரியுமா? இரும்பு மனிதராக அல்லாஹ்வுடைய வாள் என்று சொல்லப்படக்கூடிய சைஃபும் மின் சுயூஃபில்லா, அல்லாஹ்வுடைய வாட்களில் ஒரு வாள் என்பதாக போற்றப்படக்கூடிய ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு தடவை தன்னுடைய மனமாற்றத்தை பெற்று அம்ர் இப்னுல் ஆஸிடத்திலே செல்கிறார். நான் மதீனாவுக்கு அவசரமாக புறப்படுகிறேன். என்ன விஷயம்? முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் சந்திக்க போகிறேன். நான் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்கப் போகிறேன். அம்ர் இப்னுல் ஆஸ் பிரமிப்போடு பார்க்கிறார். ஹாலித், நீரா, உங்களுடைய உள்ளத்திலா இப்படி ஒரு எண்ணம்? அல்லாஹ்வின் மீது ஆணையாக சொல்கிறேன், அதே எண்ணம் என்னுடைய உள்ளத்திலும் இருக்கிறது. நான் இந்த இஸ்லாமிய மார்க்கத்துக்கு செய்த துரோகங்கள், இந்த முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்த துரோகங்கள் கொஞ்சம் நெஞ்சம் அல்ல. இருந்தாலும் எல்லாவற்றையும் மறந்துவிட்டு நான் அல்லாஹ்வுடைய அந்த தூதரை சந்திக்க நினைக்கிறேன், இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்க நினைக்கிறேன் என்று சொன்னபோது, அப்படியா, வாரும், நாம் இருவரும் செல்லலாம். இருவரும் சென்று இன்னொரு முக்கியமான மனிதரை சந்திக்கிறார்கள். அந்த மனிதர் யார் தெரியுமா? காபாவினுடைய உள்ளே சென்று இரண்டு ரக்கா தொழ வேண்டும், எனக்கு சாவியை கொடுங்கள் என்று கேட்டபோது இந்த சாவியை மறுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விரட்டினாரே அந்த உஸ்மான் இப்னு தல்ஹா, உஸ்மான் இப்னு அஃபான் அல்ல, உஸ்மான் இப்னு தல்ஹா அவர்கள் இந்த ரெண்டு பேரையும் சந்திக்கிறார்கள். நாங்கள் இருவரும் மதீனாவுக்கு சென்று இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்கப் போகிறோம். அப்படியா, என் உள்ளத்திலும் அப்படி ஒரு எண்ணம் இருக்கிறது, வாருங்கள் மூவரும் சென்று இஸ்லாத்தை ஏற்கலாம் என்று அந்த மூவரும் என்ன செய்கிறார்கள்? அல்லாஹ்வுடைய தூதரை சந்திக்க செல்கிறார்கள். அப்போது நிகழ்ந்த நிகழ்ச்சி தான் இந்த ஹஜ் சம்பந்தமான ஒரு அற்புதமான நிகழ்ச்சி. லம்மா ஜஅலல்லாஹுல் இஸ்லாம ஃபீ கல்பி, அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், என்னுடைய உள்ளத்திலே அல்லாஹ் எப்போது இஸ்லாமிய மார்க்கத்தின் உணர்வை போட்டானோ, அத்தைத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே நான் வந்தேன். உப்சுத் யதக், உபுசுத் யதக் ஃபல உபாயிஅக. யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களுடைய கரத்தை, புனித கரத்தை நீட்டுங்கள். உங்களுடைய கரத்தில் என் கரத்தை இணைத்து நான் பைஅத் செய்ய ஆசைப்படுகிறேன். இஸ்லாமிய மார்க்கத்தை கொண்டு உறுதி பிரமாணம் எடுக்க நான் நினைக்கிறேன் என்று சொன்னபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவரின் ஹிதாயத் நபி அவர்களுக்கு உலகமே கிடைத்ததை போன்ற மகிழ்ச்சியை உண்டாக்கும். அப்படி ஒரு ரஹ்மத்தான நபி தான் நம்முடைய நபி. ஒருவரின் ஹிதாயத் நபி அவர்களுடைய உள்ளத்திலே எப்படிப்பட்ட ஆனந்தத்தையும் மகிழ்ச்சியும் உண்டாக்கும் தெரியுமா? நாமெல்லாம் செல்வம் கொடுக்கப்பட்டவர்களாக இருக்கலாம், செல்வம் கொடுக்கப்படாதவர்களாக இருக்கலாம். உலகத்திலே எப்படிப்பட்ட இழப்புகளையும் நாம் இழந்திருக்கலாம். ஆனால் ஒரு விஷயத்தில் நாம் பெரிய மகிழ்ச்சிக்குரியவர்கள் என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தில் ஒருவனாக நாம் பிறந்திருக்கிறோம் என்ற அந்த ஆனந்தம், அந்த மகிழ்ச்சி இருக்கிறதே, அதற்கு ஈடான மகிழ்ச்சி இந்த உலகத்தில் வேறு எதுவுமே கிடையாது. அப்படி ஒரு அற்புதமான நியாமத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான். அந்த நபியினுடைய உணர்வில், உள்ளுணர்வில் ஒரு மனிதனின் ஹிதாயத் நபி அவர்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய ஆனந்தம் எப்படிப்பட்டது தெரியுமா? இந்த உலகமே சேர்ந்து நபி அவர்களுடைய கையிலே கிடைப்பதை விட பெரிய ஆனந்தப்படுவார்கள். அப்படிப்பட்ட நபி அம்ர் இப்னுல் ஆஸினுடைய ஹிதாயத்தை பார்த்து சந்தோஷப்பட மாட்டார்களா? அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அவர்கள் நபி அவர்களுடைய முன்னால் சென்று உபுசுத் யதக யா ரசூலல்லாஹ், தங்களுடைய கரங்களை நீட்டுங்கள், உங்கள் கையை பிடித்து நான் பையத் செய்ய வேண்டும், உறுதி பிரமாணம் எடுக்க வேண்டும் என்று பேசுகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மகிழ்ச்சியோடு ஆனந்தத்தோடு கையை நீட்டுகிறார்கள். நம்முடைய கைகளை பிடித்து ஒருவர் பையத் செய்து இஸ்லாமிய மார்க்கத்தை தழுவ போகிறார் என்ற பெருமிதத்தோடு நபி அவர்கள் கையை நீட்டுகிறார்கள். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையை நீட்டியதும் ஃபகபல்து ஃபகபல்து யதி, என்னுடைய கரத்தை நான் மடக்கிக் கொண்டேன். கையை ரசூலுல்லாஹ் நீட்டுறாங்க, நான் சொல்ல போய் தான் நீட்டினாங்க. ஆனால் நான் உடனே என்ன செஞ்சேன்? கையை நபி அவர்களுடைய கையிலே இணைத்து பையத் செய்வதற்கு பகரமாக என்னுடைய கையை நான் மடக்கிக் கொண்டேன். மடக்கிக் கொண்டவுடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அம்ர் இப்னுல் ஆஸை பார்த்து கேட்டார்கள், மாலக்கையா அம்ர், அம்ரே என்ன ஆச்சு? நீங்க தானே கையை நீட்ட சொன்னீங்க, இஸ்லாமிய மார்க்கத்தை தழுவ போகிறேன் என்று நீங்கள் தானே சொன்னீர்கள், இப்போது ஏன் கைகளை மடக்கிக் கொண்டீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து கேட்டபோது அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு சொன்னார்கள், குல்து, நான் சொன்னேன், அஸ்தரித்து யா ரசூலல்லாஹ், நான் உங்களிடத்திலே ஒரு நிபந்தனை இட விரும்புகிறேன், பையத் செய்வதற்கு முன்பாக ஒரு நிபந்தனை இட விரும்புகிறேன் என்று சொன்னார்கள். கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், தஷ்தரித்து மாதா, அப்படி என்ன நிபந்தனை, அப்படி என்ன நிபந்தனை இடுகிறீர்கள் என்று கேட்டார்கள். உடனே அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உலகத்திலே நான் வாழுகின்ற காலத்தில் நான் செய்த பாவங்கள் கொஞ்ச நஞ்சம் அல்ல, உங்களுக்கு நான் செய்த துரோகங்கள் கொஞ்ச நஞ்சம் அல்ல, இஸ்லாமிய மார்க்கத்துக்கு நான் தடையாக இருந்து செய்த பாவங்கள் கொஞ்ச நஞ்சம் அல்ல.
இவ்வளவு பாவங்களுக்கு மத்தியிலே உங்களை நான் சந்தித்து இஸ்லாமிய மார்க்கத்தை தழுவுகிறேன் என்று சொன்னால் என் இஸ்லாம் இஸ்லாமாக மட்டும் இருக்கக்கூடாது. இஸ்லாத்திற்கு முந்திய காலங்கள் பரிசுத்தமாக்கப்பட வேண்டும். என் பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும். நான் அன்று பிறந்த பாலகனை போன்று புனிதனாக்கப்பட வேண்டும். இது என் நிபந்தனை, இது என் நிபந்தனை என்று சொல்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், இது அம்ர் இப்னுல் ஆஸ்னுடைய நிபந்தனைக்கு சொல்லப்பட்ட பதில் மட்டுமல்ல, உலகத்தில் அன்று இருந்த, அதற்கு பிறகு வந்த, இனி வரப்போகிற, இன்று இருக்கக்கூடிய எத்தனை முஸ்லிம்கள் இருந்தாலும் எல்லோருக்குமான ஒரு ஒரு விளக்கம் நபி அவர்கள் சொல்லக்கூடிய விளக்கம். அது என்ன தெரியுமா? அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கேள்வியின் பயனாக கிடைத்த பெரும் பாக்கியம் அது என்னவென்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட சொன்னார்கள், அமா அலிம்த அம்ரே, உமக்கு தெரியாதா, உமக்கு தெரியாதா, அன்னல் இஸ்லாம யஹ்திமு மா மா கப்லஹு, அன்னல் இஸ்லாம யஹ்திமு மா கப்லஹு. ஒரு மனிதர் ஏற்றுக்கொள்ளக்கூடிய இஸ்லாம் என்ற நம்பிக்கை அதற்கு முன்பு அவர் செய்த பாவங்களை எல்லாம் நொறுக்கி என்ன ஆயிரும், பரிசுத்தமாக்கிவிடும். அவர் பாவமே இல்லாத புனிதராக மாறிவிடுகிறார். வஅன்னல் ஹிஜ்ரத தஹ்திமு மா கப்லஹா, அல்லாஹ்வுக்காக வேண்டி புலம்பெயர்ந்து செல்லக்கூடிய ஹிஜ்ரா என்ற பயணமும் அதற்கு முன்பு செய்த பாவங்களை எல்லாம் மன்னித்து புனிதனாக்கிவிடும். அது மட்டுமல்ல, வஅன்னல் ஹஜ்ஜ யஹ்திமு மா கான கப்லஹு, எந்த ஹஜ்ஜாக இருந்தாலும், எந்த மனிதர் செய்யக்கூடிய ஹஜ்ஜாக இருந்தாலும் எல்லா மனிதர்களுடைய ஹஜ்ஜும் அவர்களுடைய முந்திய பாவங்களை என்ன செய்துவிடும், அழித்து அவரை புனிதனாக்கிவிடும். மூன்று விஷயங்கள். ஒரு மனிதன் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்கிறான் என்றால் அவருடைய இஸ்லாம் முந்திய பாவங்களை எல்லாம் மறக்கடித்து விடும், மன்னிக்க மன்னிக்க வைத்து விடும். அதே போல ஒரு மனிதர் ஹிஜ்ரா என்ற புலம்பெயர்ந்து செல்லக்கூடிய பயணத்தை மேற்கொள்கிறார், அவருடைய பாவங்களும் மன்னிக்கப்படும். அதே போல ஒரு மனிதர் ஹஜ்ஜிக்கு செல்கிறார். ஹஜ்ஜிக்கு செல்லக்கூடிய வயது எண்பதாக இருக்கலாம், எழுபதாக இருக்கலாம், அறுபதாக இருக்கலாம். அதற்கு முந்தைய காலத்தில் அவர் இருந்த இருப்புகள் எல்லாம் குஃப்ரிலே இருந்தார், பாவங்களில் இருந்தார், வீணான களியாட்டங்களில் இருந்தார். ஆனால் இந்த நேரத்தில் உண்மையான உள்ளமையோடு ஹஜ்ஜிக்கு செல்கிறார், அல்லாஹ்வுடைய இல்லத்தை தரிசிக்க வேண்டும் என்ற உணர்வுகளோடு செல்கிறார், உண்மையான பரிசுத்த ஈமானோடு செல்கிறார் என்று சொன்னால் அவர் செல்லக்கூடிய அந்த பயணம் முந்திய பாவங்கள் அனைத்தையும் மன்னிக்கப்பட்டதாக ஆக்கிவிடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டார். இந்த ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அருமையான பெருமக்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், இன்றைக்கு நாம் பார்க்கிறோம் எத்தனையோ பேருக்கு ஹஜ்ஜி கடமை இல்லை, ஆனால் உள்ளத்தின் வேட்கை, உள்ளத்தின் தேட்டம், என்னென்னமோ கஷ்டப்பட்டு என்ன செஞ்சிடறாங்க, ஹஜ்ஜிக்கு போயிடுறாங்க. அந்த ஆசையோடு அந்த ஆர்வத்தோடு போயிடுறாங்க. இன்னும் சில மனிதர்கள் இருக்கிறார்கள், ஹஜ்ஜி கடமையாய் பத்து இருபது வருஷம் ஆயிருக்கும், இன்னைக்கு யோசனை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, இன்றும் யோசனையாக இருப்பார்கள், கூட்டம் நமக்கு ஒத்துக்கிறாது அப்படிம்பாங்க.
என் பிள்ளைக்கு கல்யாணம் வச்சிருக்கிறேன் அப்படிம்பாங்க. பிள்ளைக்கு கல்யாணம் முடிச்சுட்டு பேர பிள்ளைக்கெல்லாம் கல்யாணம்லாம் பார்க்க வேண்டியிருக்குது, அதுக்கப்புறம் போய்க்கலாம்னு நினைச்சிக்கிட்டு இருக்கேன். எப்போ எழுபத்தஞ்சு வயசுக்கு பின்னாலையும் இதே டைலாக் சொல்லுவார். கண்ணியமானவர்களே, ஹஜ்ஜி என்பது உம்ரா என்பது நம் பாக்கெட்டில் வைத்திருக்கக்கூடிய பேங்கிலே வைத்திருக்கக்கூடிய பணத்தை கொண்டு நிர்ணயம் செய்யப்படுவதில்லை. நாம் எந்த லிஸ்ட்ல இருக்கிறோங்கிறத யோசிக்கணும் என்பதற்காக வேண்டிதான் இங்கே சொல்கிறோம். ஒரு மனிதனுடைய பாக்கெட்டில் இருக்கக்கூடிய, தன்னுடைய பேலன்ஸில் இருக்கக்கூடிய பணத்தை கொண்டோ செல்வத்தை கொண்டோ இந்த பயணங்கள் நிர்ணயம் செய்யப்படுவதில்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா யாருக்கு இந்த பயணத்திற்கான நாட்டத்தை உண்டாக்கி, என்னுடைய அடியானே என்னை நோக்கி வா, என் விருந்தினராக நீ வா, உன்னுடைய வரவு நல்வரவாகட்டும் என்று வரவேற்கிறானோ அந்த புனிதர்களுக்குத்தான் இந்த பயணம் கிடைக்கும் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். இன்னும் சில மனிதர்கள் இருக்கிறார்கள், பயணத்தை யோசித்து யோசித்து வைத்து கடைசியாக ரொம்பவும் மனசு தளர்ந்து போய் மனசு முடியாம எல்லாரும் சொல்றாங்களேங்கிறதுக்காக வேண்டி போவார். ஏர்போர்ட்டுக்கு போனவர் திரும்பி வந்துடுவார். நடந்திருக்கா இல்லையா? நாங்கள் பயணம் செய்த போது ஒரு ஹஜ்ஜிக்காக வேண்டி சென்றோம். ரெண்டாயிரத்தி ஆறுல ஒரு ஹஜ்ஜிக்கு சென்றோம். ஒரு ஊர்ல இருந்து ஒரு மனிதர் வந்தார். எந்த ஊரையும் சொல்லிடக்கூடாது, அந்த ஊர்ல போய் விசாரிச்சிருவாங்க, ஏன் உங்களை பெத்தாங்க அங்க சொன்னாங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. இப்ப அந்த ஊர்ல இருந்து மனிதர் வந்தார். அவருக்கு ரொம்ப சுகர் அதிகம். வந்த இடத்துல முதன் முதலாக தவாஃப், அதாவது முதல்ல போனவனே உம்ரா செய்யணும்ல, தமத்துவம் என்ற ஹஜ்ஜிக்கு வந்து முதல்ல உம்ரா செஞ்சு இஹ்ராம கலைஞ்சிரும். அந்த நேரம் இந்த பிறை ஒரு நாலு மூணு இந்த மாதிரியான சமயங்கள்ல போய் சேர்றோம். அங்க போன உடனே சரியான கூட்டம், ஹஜ்ஜிக்கு வந்த மக்கள் எல்லாம் அங்கதான் இருப்பாங்க. இப்ப அந்த நேரத்துல நிறைவேற்றுறது ரொம்ப கஷ்டம். காபா அல்ல, மஸ்ஜிதுல் ஹராமை நான் நெருங்குவதே பெரிய கஷ்டம். கார் அப்படி மெது மெதுவா போகுது, வேத்து விறுவிறுத்து ஊத்தி போய் அவருக்கு டென்ஷன் ஆயிட்டார். கடைசியில் அவருக்கு சுகர் ஏறி போய் எங்கெங்கேயோ ஓடி போய் ஒரு சாக்லேட்டை வாங்கி வாயில திணிச்சு அவரை என்ன செஞ்சாச்சு, உயிர் கொடுத்த மாதிரி கொடுத்தாச்சு. கடைசியில காபா கூட்டிட்டு போயாச்சு. கூட்டிட்டு போனே அவர் சொல்லிட்டாரு, நான் வரவே மாட்டேன், இப்ப கொண்டு போய் என்னை விட்டுருங்க, நான் அப்புறம் வந்துக்கிறேன், எனக்கு இப்ப முடியாதுன்ட்டார். கூட்டிட்டு ரூமுக்கு போயிட்டாங்க. அசீசியாவில போட்டிருக்காங்க ரூம், அங்க கூட்டிட்டு போயிட்டாங்க. மத்தவங்க எல்லாம் போயாச்சு. அவங்க மனைவி ஓட அழுகுறாங்க, இந்த மனுஷன் அங்கேயும் இப்படித்தான் இருந்தாரு, இங்கேயும் வந்து இப்படிதான் இருக்கிறார். அவர் செஞ்ச காரியம் என்ன தெரியுமா? நான் செய்யாத மாதிரி என் மனைவி செய்யக்கூடாது, வந்துடும் என்ன கூட, எனக்கு துணை வைக்க ஆளு வேணும். கடைசியா அவங்களும் போயிட்டாங்க. கடைசியில ஹஜ்ஜே போகல, அவர் ஹஜ்ஜுக்கே போகல. இருக்கிறது ஹஜ்ஜுக்கு எத்தனை நாள்? இன்னும் மூணு நாள் தான் இருக்கு. காபாவை நெருங்கல, அரஃபாவுக்கு போல, மினாவுக்கு போல, முஸ்தலிஃபாவுக்கு போல, ரூம்லே இருந்தாரு. கடைசியா பிளைட் ஏத்தி விட சொன்னாங்க. அந்த மனைவி மட்டும் ரெண்டு தடவை வந்துட்டு போனாங்க. சுப்ஹானல்லாஹ், நினைச்சு பாருங்க, எங்க வரைக்கும் போயிட்டாரு. ஆனால் அந்த பாக்கியம் கிடைத்ததா?
அருமையான பெருமக்களே, நம்முடைய செல்வமோ மதிப்பு மரியாதைகளோ இந்த பயணத்தை நிர்ணயம் செய்வதில்லை. அல்லாஹ் நிர்ணயம் செய்கிறான், அல்லாஹ் அழைக்கிறான். அந்த அழைப்புக்கு தகுதியானவர்களாக நாம் மாற வேண்டும் என்றால் நம்முடைய உள்ளத்திலே அந்த ஆசை, அந்த தேட்டம் நிச்சயமாக தேவை. அல்லாஹ்விடத்திலே ஒவ்வொரு தடவையும் துஆ கேளுங்கள், எனக்கு ஹஜ்ஜினுடைய நசீபு இல்லாமல் இந்த உலகத்தை விட்டு பிரிய வைத்து விடாதே ரப்பே. இறைவா, இந்த உலகத்திலே வாழுகின்ற போது என்றைக்காவது ஒரு நாள் ஒரு ஹஜ்ஜிக்காவது நான் செல்ல வேண்டும், எனக்கு அந்த பாக்கியத்தை கொடு என்று அல்லாஹ்விடத்திலே கெஞ்சி கேட்டால் நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய தேவையை நிறைவேற்றி கொடுப்பான். அவன் மிகவும் கிருபையாளன், அர்ஹமுர் ராஹிமீன், இரக்கமுள்ளவன். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம் அனைவருக்கும் அந்த ஹஜ்ஜினுடைய பாக்கியத்தை தந்த அருள் புரிவானாக. வ ஆகிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.